டேய், அவர் கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். பொண்ணு விஷயத்தில் ரிஸ்க் எடுக்க மாட்டார். நான் இவளுக்கு காவலாக இங்கேயே இருக்கேன். நீ பணம் வாங்க போகும்போது எக்காரணத்தை கொண்டு வரவங்கிட்ட உன் முகத்தை காமிக்காத. அதே மாதிரி நீ திரும்பி வரும்போது யாரும் உன்னை ஃபாலோ பண்ணி வராத மாதிரி பார்த்துக்கோ. டேய், அவர் கால் பண்ணுறாரு. ஹலோ.
சரி, நீ கேட்குற பணத்தை கொடுக்குறேன். ஆனால் பணம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 2 மணி நேரம் ஆகும்.
சரி, பணத்தை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள். இடம் எங்கன்னு நான் சொல்கிறேன்.
என்னாச்சு?
பணம் ரெடி பண்ண 2 மணி நேரம் ஆகுமா? ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன்னாரு.
சரி, எப்படி 2 மணி நேரம் ஆகும்ல, அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போய் காரை விட்டுட்டு பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே வரும்போது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த கார் ஓனர் வேற 4 தடவை ஃபோன் பண்ணிட்டான்.
உன் தம்பி தானே?
அவன்தான். சரி, அவளை பாத்துக்கோ, அப்படியே அவ காலையும் கட்டி போடு.
ம். கவலைப்படாத, இன்னும் 2 மணி நேரத்தில் உங்கள் அப்பா காசு தரேன்னு சொல்லிட்டாரு. காசு வந்ததுக்கப்புறம் நீ போகலாம். ஆனால் இதுக்காக ரம்யா மேலே கோவப்பட்டுக்காத. அவள் பாவம், அவளுக்கு இது எதுவும் தெரியாது.
என்னை பத்தி போலீஸ்ல சொல்லணும்னு உனக்கு தோணுனப்பவே சொன்னா இவன் என்ன செய்வான்னு நீ யோசிச்சிருக்கணும். அதுவும் என் கூடவே இருந்துட்டு. இனிமேல் எவனுக்கும் இந்த எண்ணமே வரக்கூடாது. அதுக்கு தான் உன்னை இங்க வச்சு எல்லாரும் பார்க்குற மாதிரி அடிக்கிறேன். நீ சொன்னா பிடிச்சிருவாங்களா? ரவின்னு சொன்னா ஒரு பயம் வரணும்டா. சாவடிச்சிருவேன். ஒழுங்கா இரு. சொல்லுங்க சார்.
ரவி, எனக்கு ஒரு பிரச்சனை.
பிரச்சனையா? என்ன சார்?
என் பொண்ணை ஒருத்தன் கடத்திட்டான்.
கடத்திட்டாங்களா? உங்க பொண்ணுன்னு தெரியாம கடத்திட்டாங்களா?
அவன் தெரிஞ்சுதான் கடத்திருக்கான். அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியும்.
என்ன வேணுமா?
20 லட்சம்.
20 லட்சமா?
ஆமா, ஆனா இப்ப அது பிரச்சனை இல்லை.
சரி சார், இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ தான் என் பொண்ணை காப்பாத்தி கொண்டு வரணும். ஆனா அவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
பணமும் திரும்ப வரணும், பொண்ணும் பத்திரமா வரணும். ஆனா அவன் உயிரோடு இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா.
ம்.
யாரு சார் அவன்?
நான் நேரில் வந்து சொல்கிறேன். இப்போ நீ எங்கே இருக்க?
ஏரியாவில் தான் சார் இருக்கேன்.
சரி, இப்போ நான் நேரா அங்கே வரேன்.
வாங்க சார், வாங்க.
ரவி,
டேய், அடங்க மாட்டியா நீ? உன்ன
ஏப்பா, என்ன நடந்துச்சு?
ரவியை மணி போட்டான் சார்.
பணத்தை நீங்களோ இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட யாரோ கொண்டு வரக்கூடாது. வேற யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
ஹலோ
சார், நான் புரோக்கர் குமார் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க குமார்.
என்ன சார், நேற்று மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருந்தாங்களாம், நீங்கள் சொல்லி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டீங்களாமே.
குமார், நான் நேர்ல வந்து சொல்றேன். இப்ப வரேன்.
சரி சார்.
பா. ஹலோ,
பணம் கிடைச்சதா?
ஈவினிங் பணம் கிடைச்சிரும்பா. ஹலோ,
உண்மையிலே பணம் போலீஸுக்கிட்ட தான் போயிடுச்சா?
சத்தியமாக ஈவினிங் பணம் கிடைச்சிரும்பா. நான் எப்படியாவது பணத்தோட வரேன். ஏய்!
ஐயையோ, இந்த ஆள் இங்க வந்தா மாட்டிரக்கூடாது ஆண்டவா.
ஏய்,
பார்த்துட்டான்.
உனதான் இங்க வா.
போச்சு, என்ன பண்ண போறானோ? நானா
ஆமா, நீதான்.
இன்னைக்கு செத்தேன்னு நினைக்கிறேன்.
திவ்யா
நீ முந்தானத்து நைட்டு பைக்கில் வந்தவன் தானா?
ஆமா சார்.
ம். ஆமா, நேற்று ஸ்டேஷனுக்கு போய் சத்தம் போட்டீங்களாமே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
போலீஸ்காரன் சட்டையை பிடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு உங்களுக்கு.
ஃப்ரெண்டு டென்ஷன் ஆயிட்டான் சார்.
எங்க அவன்?
தெரியல சார்.
ம். வண்டியில ஏறு.
நான் போகணும் சார்.
டேய், பேசிக்கிட்டு இருக்கேல்ல, வண்டியில ஏறா.
சார்.
திவ்யா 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 திவ்யா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
என்ன விடு, விடு.
அவசரப்படாதீங்க ப்ளீஸ். கொஞ்ச நேரத்தில் நானே விட்டுறேன்.
Sir, help sir, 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 help பண்ணுங்க சார்.
வாங்க.
சார், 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 என்ன புடிச்சு வச்சிருக்காங்க சார். சார், சார், வேண்டாம் சார். சார், சார், சண்டெல்லாம் போட வேணாம் சார். உங்களால சமாளிக்க முடியாது சார். வாங்க சார், போயிடலாம்.
வாமா.
சார், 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 அடிச்சிருவான் சார். வாங்க சார். சார், வேண்டாம் சார். சார், சொன்னா கேளுங்க சார். சார்.
இது என்ன அசிங்கம்? உன் தங்கச்சியோட வாழ்க்கையை அழிச்சிட்டு பணம் காணாம போச்சுன்னு டிராமா பண்ணிட்டு எதை பத்தியும் கவலை இல்லாம இங்க ஒரு பொண்ணை பிடிச்சு வச்சுக்கிட்டு என்ன இதெல்லாம்?
பா, அது வந்து
பேசாத. அன்னைக்கு எவனோ ஒருத்தன் பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டான்னு சொன்னிய, சொன்னதெல்லாம் பொய். இன்னும் என்னெல்லாம் செய்ய போற சொல்லு. உன்னால குடும்பமே தற்கொலை பண்ணி சாவணுமா சொல்லு. இதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருந்துருவியா? ஏமா, இவனை உனக்கு தெரியுமா? அந்த பணமும் எனக்கு வேண்டாம், நீயும் எனக்கு வேண்டாம். வாமா போலாம்.